இன்று தாய் தந்தை முதற் கனி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியின் Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக தங்கள் அன்புள்ள கொற்கை சிவமணியின் அன்பான வணக்கங்கள். திருச்செந்தூர் முருகன் கோயில் தமிழ் பெருங்குடி மக்களின் மூதாதையாக இருக்கக்கூடிய குறிஞ்சி நில கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகன் கோயில் அல்ல. திருச்செந்தூர் வந்து முருகன் கோயில் அல்ல. ஏனென்றால் திருச்செந்தூர் கோயில் பஞ்சலிங்க கோயில். முதல் முதலில் அங்கே பஞ்சலிங்க கோயில்தான் உருவாக்கப்பட்டது. அந்த பஞ்சலிங்கத்துக்கு முருகப்பெருமான் தாமரை மலர் கொண்டு பூஜை செய்யக்கூடிய ஒரு இடம்தான் திருச்செந்தூர். இது நன்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருச்செந்தூர் முருகர் கோயில் அல்ல, சிவன் கோயிலில் முருகர் சன்னிதானம் பிரபலமாகி முருகன் கோயில் என்று ஆகியிருக்கிறதே ஒழிய திருச்செந்தூர் முருகன் கோயில் அல்ல. அதற்கு சான்று அக்கோயிலில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்கள். முருகருடைய தற்போது இருக்கக்கூடிய முருகர் திருமேனிக்கு வல்ல வடக்கு பக்கம் ஒரு வாயில் இருக்கிறது. அதன் வழியாக உள்ளே சென்றால் அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். அந்த பஞ்சலிங்கத்திற்கும் முருகருக்கும் இடையில் ஒரு சின்ன ஒரு ஜன்னல் மாதிரி கல்லினால் ஆன ஒரு ஜன்னல் இருக்கும். அவர் முருகப்பெருமான் பஞ்சலிங்கத்திற்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு தலம்தான் திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் கோயில் என்று நாம் கூறலாம். திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகா போற்றி அப்படின்னு நம்ம வந்து அவரை வழிபடலாம், செய்யலாம். இதற்கு சான்று தான் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்கள். அந்த பஞ்சலிங்கம் எப்படி தோன்றியது என்றால், குலசேகரப்பட்டினத்தில் செந்தில் காத்தான் செட்டி என்று ஒரு மன்னர் இருந்தார்கள். செட்டி என்பது செட்டியார் அல்ல, சைவ வேளாளர்களே கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் செட்டி என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்டார்கள். அதில் செந்தில் காத்தான், செந்திலுடைய செந்திலுடைய முருகர் கோயில் வேறொரு பக்கம் இருந்ததை டச்சுக்காரரிலிருந்து காப்பாற்றுவதற்காக அதை இத்தற்பொழுது இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வைத்து வழிபட்டார்கள். அப்பொழுது நமது முன்னோர்கள் அங்கே சென்று திருச்செந்தூர் பழைய முருகரிடத்தில் வழிபட்டதால் திருவாங்கூர் மகாராஜா செந்தில் காத்தான் என்று அந்த குடும்பத்திற்கு பட்டம் வழங்கினார்கள். அந்த குடும்பம் செந்தில் காத்தான் செட்டி என்று அழைக்கப்பட்டார்கள். திருச்செந்தூர் முருகர் அவர்களுடைய பசுமாடு, கோட்டையில் இருக்கக்கூடிய பசுமாடு கயிற்றை அறுத்து கொண்டு எங்கே சென்று விடுகிறது. திரும்பவும் அவர்கள் இரும்பு சங்கிலியால் பிணைந்து கட்டி போட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதையும் அறுத்து கொண்டு சென்றவர்கள் எங்கே செல்கிறது என்று பார்த்தார்கள். அது தன்னுடைய குலசேகரப்பட்டினத்திலிருந்து வடக்கு நோக்கி ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் சென்று கத்தாலங்காடுக்குள் மறைந்து விட்டது. படை வீரர்களை விற்று அந்த கத்தாலங்காற்றை ஆக்கும் பொழுது அங்கே பஞ்சலிங்கங்கள் இருந்தது. அந்த பஞ்சலிங்கத்திற்கு இவர்கள் உடனே அதை சீர் செய்து கோயில் கட்டினார்கள். அப்பொழுது அங்கே திருச்செந்தூர் முருகன் கோயில் கிடையாது. திருச்செந்தூர் முருகர் இப்பொழுது இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வைத்து வழிபட்டு கொண்டு இருந்தார்கள். இந்த ஆச்சரியமான செய்தியை மக்கள் அறிந்தவுடன் பலபடியும் திருச்செந்தூர் முருகரை அங்கே வைக்க வேண்டும் என்று செந்தில்காத்தான் செட்டியிடம் முறையிட்டார்கள். அந்த முறையிட்ட பின்பு அவர்கள் அதை உருவாக்கி செய்தார்கள். ஆகவே இன்றும் அது சிவன் கோயில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பார்கள், நந்தி இருக்கும். இப்பொழுது அது வந்து திருச்செந்தூர் முருகர், திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் என்று நாம் அழைக்கலாம். அதான் அதுக்கு சரியான பொருள், சரியான இடம். திருச்செந்தூர் வந்து முருகன் கோயில் கிடையாது, சிவன் கோயிலில் முருகர் பிரசித்தி பெற்று இருக்கின்றார். பின்னாடி அது திருச்செந்தூர் முருகன் கோயில் என்று அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே பக்தர்கள் அதை நன்கு உணர்ந்து சிவனும் முருகரும் இருக்கக்கூடிய இடம்தான் திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர். சிவய நம சிவய நம சிவய நம சிவ சிவ சிவமுருகா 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 சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ சிவ சிவமுருகா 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 சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ சிவ சிவமுருகா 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 சிவ சிவ என்று அந்த மந்திரத்தை கூறி நாம் வழிபட்டால் மென்மேலும் நாம் சிறப்புற்று இனிது வாழலாம். ஆகவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு இடங்களிலும் சித்தர்களுடைய சமாதிகளும் சித்தர்களுடைய சிவலிங்கமும் இருக்கும். அங்குதான் அந்த இடம்தான் மனிதனுக்கு மனிதன் ஆற்றலை, மனிதனை செம்மைப்படுத்தக்கூடிய, மனிதனை மனிதத்தன்மையோடு வாழக்கூடிய, மனித பிறவின்ற நோக்கம் முக்தி அடையக்கூடிய ஒரு சக்தி ஓட்டத்தை அங்கே நாம் செல்லும் பொழுது நம் உடலில் பாய்ச்சக்கூடிய சக்தி அந்த லிங்கங்களுக்கு உண்டு. அதை சிவலிங்கம் என்று நாம் அதை நாம் அழைக்கின்றோம். அது வந்து ஒரு அன்பினுடைய அடையாளம். இங்கு வந்து ஐந்து சிவலிங்கங்கள் இருப்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம் மட்டுமில்லை, மிகவும் சக்தி வாய்ந்த இடம். ஒரு ஒன்று இருக்கும், ரெண்டு இருக்கும். பழனி முருகர் கோயில்கிட்ட போகர் இருப்பார், அங்கே ஒரு மரகத லிங்கத்தை வச்சு அந்த குடும்பத்தார் வழிபடுதாங்க. பக்கத்தில் ஒன்று தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது வந்து அஞ்சு இருக்குது, ஐந்து பஞ்சலிங்கம். பஞ்சலிங்கங்கிறது தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம். ஆகவே தான் கோடான கோடி மக்களுக்கு எல்லா நன்மையும் தெரிகிறது. ஆகவே அங்கே வரக்கூடியவர்கள் சிவபெருமானையும் நினைத்து முருகரையும் நினைத்து வழிபடும் பொழுதுதான் முழு பலன் கிடைக்கும். ஆகவே அது வந்து பஞ்சலிங்க முருகர் கோயில், பஞ்சலிங்க முருகர் கோயில் என்று அழைப்பது தான் அதுக்கு பொருத்தமாக இருக்கும். பிற்காலத்தில் வழக்கில், நம்ம பேச்சு வழக்கில் முருகர் முருகர் திருச்செந்தூர் முருகர் திருச்செந்தூர் முருகர் என்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் தான். பஞ்சலிங்கத்தோடு பஞ்சலிங்கத்தை வழிபடுகிறாங்க. அந்த முருகரை நாம் தரிசனம் பண்ணுறோம். ஆகவே எல்லாரும் வ வழிபடக்கூடியவர்கள் கண்டிப்பாக பஞ்சலிங்கத்தையும் வழிபட வேண்டும். பஞ்சலிங்கத்தை பார்ப்பதற்கு தற்பொழுது அனுமதி அதிகமாக கொடுப்பதில்லை. இருந்தாலும் நீங்கள் அங்கு செல்லும் பொழுது அங்கே முருகர் பக்கம் நந்தி இருக்கும். அந்த நந்தியிலே அந்த க வழிபடலாம். அதன் பின்பு அங்குள்ள தூணில் அந்த சிறப்பு தரிசனத்துக்காண்டி வரக்கூடிய அந்த பிள்ளையாருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற தூணில் பசுமாடு பஞ்சலிங்கத்திற்கு பால் சொரியக்கூடிய ஒரு சிற்பம் அங்கே இருக்கும். அதையும் நாம் நினைத்து வழிபடலாம். இல்லை உள்ளே நுழையும் பொழுது அந்த பிள்ளையாருக்கு பின்னால் பஞ்சலிங்கத்துக்கு நேராக ஒரு ஓட்டை போட்டிருப்பார்கள். அந்த பிள்ளையார் பக்கத்தில் இருக்கும் அந்த ஓட்டை இருக்கும். அதை நம்ம வழிபடும் போது பஞ்சலிங்கத்தையும் நம்ம அறியாமல் நாம் வழிபட்டு தான் முருகரை நாம் வழிபட செல்கின்றோம். சிறப்பு தரிசனம் வழியாக வரும்போது பிள்ளையார் பக்கத்துலேயே அந்த ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை உள்ளே தான் பஞ்சலிங்கம் இருக்கும். இதற்கு சான்று வந்து அந்த தூணில் பால் சொரிஞ்சக்கூடிய ஒரு சிற்பம், புடைப்பு சிற்பம் அங்கே இருக்கும். அதையும் நாம் கண்கூட பார்க்கலாம். ஆகவே செல்லக்கூடிய பக்தர்கள் நன்கு உணர்ந்து சிவமுருகா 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 சிவ சிவ அங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். சிவய நம சிவய நம சிவய நம சிவ சிவன் சொல்லி சிவமுருகா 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 என்று மந்திரத்தை கூறி உள்ளே செல்லும் பொழுது சிறப்பு தரிசனத்துக்காண்டி உள்ளே செல்லும்போது பிள்ளையார் பக்கத்திற்கு அடுத்தாப்புல ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை தான் பஞ்சலிங்கத்துக்கு உள்ளே இருக்கக்கூடியது. ஆகவே அங்கே அந்த வழியாக செல்லும் அதை காணலாம். அந்த தூணில் பசுமாடு காராம்பசு பால் சொரியக்கூடிய ஒரு சி சிற்பம் இருக்கும். ஆகவே நாம் அங்கு செல்லும் பொழுது அதை வணங்கி சிவய நம சிவய நம சிவ சிவ சிவயமய சிவய நம சிவ சிவ சிவமுருகா சிவமுருகா சிவ சிவ என்று எல்லாரும் வணங்கும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் திருச்செந்தூரில் முழு நிலவு நாளில் அங்கே நாம் சென்று வழிபடுவது மிக சிறந்த சிறப்பாக அமையும். அந்த முழு நிலவு நாளில் அந்த கோபுரத்தையும் அந்த பஞ்சலிங்கத்தோடு இருக்கக்கூடிய முருகரையும் மனதில் நினைத்து நாம் வழிபட்டால் நமக்கு எல்லா ஆரோக்கியமும் மனித பிறவி நோக்கத்தை நாம் பூர்த்தி செய்யலாம். இந்த செய்தியை அடியேன் தெரிந்தவுடன் தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். இது போன்ற காணொளிகளை நமது Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக தாங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகவே இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இதற்கு ஆதரவு தருமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமானை திருமுருகாற்றுப்படையில் நாமுடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இரண்டாவது இடமாக நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் பாடியிருக்கின்றார்கள். உன்னை ஒழிய ஒருவரை நம்புகிறேன், பின்னை ஒருவரையாம் பின் செல்லேன், பன்னீர்கை கோலப்பா வானோர் கொடியவனை திருத்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே என்று அவர் பாடியிருக்கின்றார்கள். ஆகவே அங்கு வரக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருவரும் முருகா முருகா என்பது சிவமுருகா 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 என்று சொல்வதை சால சிறந்தது. சிவனையும் முருகனையும் ஒரு சேர தரிசிப்பதும், ரெண்டாவது அஞ்சு சிவலிங்கங்கள் இருப்பது வேறு எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்புமிக்க இந்த திருச்செந்தூருக்கு வந்து தங்களுடைய எல்லா நலங்களும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தங்களுக்கு மீண்டும் முருகப்பெருமானும் சிவபெருமானுடைய அருளும் வேண்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.